அந்தமானில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டியில் பத்து தங்கம் உட்பட பதினாறு பதக்கங்களை வென்று சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று கோவை சூலூர் ரவுத்ரம் அகாடமி மாணவர்கள் அசத்தியுள்ளனர். கோவை சூலூர் பகுதியில் உள்ள ரவுத்ரம் அகாடமியில் தமிழ் பாரம்பரிய கலைகளான சிலம்பம் உள்ளிட்ட கலைகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் Youth Games Federation of India silambam மற்றும் அந்தமான் தமிழர் சங்கம் சார்பாக சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிகள் கடந்த இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் அந்தமானில் நடைபெற்றது. இந்தியா, அந்தமான், இலங்கை ஆகிய நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா சார்பாக கோவை சூலூர் பகுதியைச் சேர்ந்த ரவுத்ரம் அகாடமியை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் பதிமூன்று பேர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், முதல் முறையாக சர்வதேச அளவில் அந்தமானில் நடைபெற்ற சிலம்ப போட்டி Youth Games Federation of India மற்றும் Youth Games Silambam Federation of India, ah, Andaman தமிழர் ச தமிழர் சங்கம் இணைந்து நடத்திய இந்த மாபெரும் அஹ், சர்வதேச அளவிலான போட்டியில் நம்ம கோவையிலிருந்து பனிரெண்டு மாணவர்கள் சிலம்ப போட்டிக்காக வந்து போயிருந்தோம். அஹ், இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதியில் வந்து இது நடந்தது. அஹ், இந்த போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் கட்டமாக நாங்கள் வந்து மாவட்ட அளவில் ஜெயிச்சிருந்தோம், அஹ் மாநில அளவில் வின் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் முடித்து அதுக்கப்புறம் சர்வதேச அளவுக்கு போனோம். அஹ் இந்த சர்வதேச போட்டியில் நம்ம பன்னிரெண்டு மாணவர்களும் பதினாறு பதக்கங்களை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அஹ் பன்னிரெ பன்னிரெண்டு மாணவர்களில் வந்து பார்த்திங்கன்னா பத்து தங்கமும் ஆறு வெள்ளி பதக்கமும் வாங்கியிருக்காங்க. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது நம்முடைய கோவைக்கு ஒரு மிகப்பெரிய